ஞாயிற்றுக்கிழமை பாடமாக அதர்சனமான தேவனின் தற்சுரூபம் என்ற பாடத்தை நம்முடைய குழுவிலே புதிதாக இணைந்திருக்கிற அம்மா ரத்னம் செல்வராஜ் அவர்கள் பாடத்தை நடத்திக் கொடுக்கிறார்கள் அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன் நாம் யாவரும் ஜெபத்தரப்புல காத்திருப்போம் காலை வணக்கம் இந்த நாளின் ஆசீர்வாதத்தை நாம் யாரும் பெற்றுக்கொள்ள அதிகாலை வேலையிலே குடி வந்திருக்கிறவங்க ஒருவரையும் ஜெயசு கிறிஸ்து நாம் நாளை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன் தேவனுக்கும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த சகோதரி சாந்தி குணானக்கும் ஸ்டெல்லா ஏசாஸ் அவர்களுக்கும் நான் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் கேக்குதா கேக்குதுங்கம்மா கேக்குது கேக்குது இந்த நாளிலே நாம் படிக்க இருக்கிற பாடத்தின் தலைப்பு கிறிஸ்துவின் பிரதான தன்மை போன வாரத்திலே பரலோகத்தின் குடியிருப்பை பற்றி நாம் படித்தோம் நேற்றைய தினத்திலே நல்ல அருமையான ஒரு பாடத்தை நாம் படிக்க தேவன் கிருபை செய்தார் இந்த உலகத்திலே நமக்கு இம்மையின் ஆசீர்வாதம் இருந்தாலும் பரலோகத்தில் தான் நம்முடைய குடியிருப்பு அதை நாம் பெற்றுக் கொள்வதற்கு என்னென்ன நீதிகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்பதை தான் நைட்டு தினத்திலே நாம் படித்தோம் இன்றைய தினத்திலே கிறிஸ்துவின் பிரதான தன்மையை குறித்த தலைப்பின் கீழாக படிக்க இருக்கிறோம் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அதர்சனமான தேவனின் தற்சரூபம் மனப்பாட வசனம் என்ன சொல்கிறது பார்க்கும் பொழுது கொலோசையர் ஒன்றாவது அதிகாரம் இருந்து பதினேழு வசனங்கள் அவர் அவர் என்பது குறிப்பது குறிப்பிடப்படுகிறது கிறிஸ்து அதரிசனமான தேவனுடைய தர்சுவமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது பர்லோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவர்களும் ஆகிய காணப்படுகிறவனும் காணப்படாதவர்களிய சகல வஸ்துகளும் சிங்காசனங்களாலும் கர்த்தத்துவங்களாலும் திரைத்தனங்களாலும் அதிகாரங்களால அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் சிருஷ்டிக்கப்பட்டது அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர் எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது ஒரு சிறு ஜம செய்துட்டு நம்ம பாடத்துக்குள்ளாக கடந்து செல்வோம் எங்களை அதிகமாக நேசித்து இந்த அப்பனே இந்த கால வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் சத்தியத்தை நாங்கள் படிப்பதற்கு எங்களுக்கு வேண்டிய விசேஷத்தை தாரும் நாங்கள் அதை புரிந்து கொள்ளவும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே இன்னும் அதிகமாக ஜீவிக்கவும் எங்களுக்கு போதுமான பலனை தரும்படியாக எங்களை தாழ்த்தி மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஏற்றுக்கொள்ளும் வழி எடுத்து ஏசி மல்ல ஜெபங்கேடும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆவேன் இந்த வாரம் முதல் இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாக கொலோசையர் புத்தகத்தை படிக்க இருக்கிறோம் விசுவாசிகள் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று பவுல் ஜெபித்ததாக இரண்டாம் பாடம் வியாழக்கிழமையில் பார்த்தோம் கொலோசையர் ஒன்று ஒன்றாவது அதிகாரம் ஒன்போதுல இருந்து உம் பன்னெண்டு பதிமூணு வரை வசனங்களை நாம் படிக்கும் பொழுது அதை இரண்டு பகுதிகளாக வேறுபடுத்தி காண்பிக்கிறார் ஒன்றாவது ஒளியின் அரசு இரண்டாவது பார்க்கும் பொழுது இருளின் அதிகாரம் ஒளி என்று நாம் பார்க்கும் பொழுது தேவன் ஒளியாகவே இருக்கிறார் மனித குலம் பாவம் செய்வதற்கு முன்பதாகவே அவர்கள் ஒளியின் ராஜ்யத்தில் இருந்தார்கள் அவர்கள் பாவம் செய்த தருணம் முதற்கொண்டு இருள் அவர்கள் மேல் அதிகாரம் செலுத்த ஆரம்பித்தது அப்படி என்றால் தேவன் ஒளியாகவே இருக்கிறார் தேவன் ஒளியாகவே இருக்கிறார் ரெண்டாவது பார்க்கும் பொழுது இருள் வந்து எதை குறிக்கிறது யாரை அது குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது சாத்தான் அந்தகாரம் இருள் இதை நம்ம பார்க்கும் பொழுது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலே சந்திரன் வரும்பொழுது அங்கு கிரகணம் ஏற்படுகிறது அது ஒளி மறைக்கப்பட்டு பகுதியை மூடிக்கொள்ளுகிறது அது போலவேதான் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே சாத்தான் வரும்பொழுது தேவனுடைய ஒளி மறைக்கப்படுகிறது கிறிஸ்துவானவர் இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து இருக்கிறார் தேவனானவர் நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாகும்படி பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது கிறிஸ்துவானவர் ஒருவரே மீட்புக்கு காரண கர்த்தர் நாம் அவரில் விசுவாசம் வைப்பதால் இருளின் ராஜ்யத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு ஒளியின் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறோம் மனநவசன முதல் வார்த்தையிலே நாம் பார்க்கும் பொழுது கிறிஸ்து அதர்சனமான தேவனுடைய தற்சுவம் என்று பார்க்கிறோம் கிறிஸ்துவுக்குள் மறைந்திருக்கும் தேவனுடைய சாயல் தேவன் நம் தேவனை நாம் கண் நம் கண்களால் பார்க்க முடியாது ஆனால் ஏசு கிறிஸ்து தேவனுடைய இயல்பு குணம் மகிமை ஆகியவற்றை முழுமையாக என செய்கிறார் வெளிப்படுத்துகிறார் அதாவது இயேசுவை காண்பது தேவனின் இயல்பை காண்பதற்கு சமம் அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் ஆதியாகமும் முந்தாத அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்கிறதுன்னு நாம் பார்க்கும் பொழுது ஆதி ஆகமும் ஒன்று இருபத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போமானால் தேவனுடைய சாயலை நாம் அறிந்திருக்கதாக அங்க பார்க்கிறோம் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் அவனை தேய சாயலாகவே சிருஷ்டித்தார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷித்தார் அதரிசனமானது என்பது ஒரு கண்ணாடி அல்லது புகைப்படத்தில் நம்மை நாம் காணும் பொழுது நம்மை அடையாளம் காண முடிகிறது அதனுடைய உயரம் பருமன் போன்ற பண்புகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அது தான் ஒரு சிலையை காணும் பொழுது அது பல நுணுக்கமான விளக்கங்களை புரிந்து கொள்ள முடியும் எப்படி என்றால் டூ டி மேஜ் ஆர் டி இமேஜ் பார்ப்பது போல அதை புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்குமே ஒழிய அது மெய்யான பொருளோ நபரோ அல்ல தற்சிரூபம் அல்லது சாயல் என்ற அளவில் மட்டும் நான் புரிந்து கொள்ள உதவுகிறது சரீரம் ஆவிக்குரிய தன்மை உறவு செயல்பாடு ஆகியவற்றில் தேவனை போல இருப்பதற்கே மனிதர்கள் மனிதர்கள் சிருஷிக்கப்பட்டார்கள் ஆனாலும் ஒரு சில அம்சங்களில் மட்டுமே தேவனுடைய சாயல் ஏனென்றால் மனிதருக்குள் பாவம் இருப்பினால் இறைவனை தற்சிரூபமாக காண முடியாது நம்ம ஏற்கனவே பார்த்தபடி மறைந்திருக்கும் தேவனுடைய சாயல் தான் தேவனின் தற்சூபம் தேவன் கண்களுக்கு தெரியாதவ ஆனால் ஏசு கிறிஸ்து தேவனுடைய இயல்பு குணம் மைமை ஆகியவற்றை முழுமையாக என்ன செய்யற வெளிப்படுத்துகிறத நாம் பார்க்க முடியாது கிறிஸ்துவானவர் சொல்ற காரியம் என்னவென்றால் என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று யோவான் பதினாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம் அவர் கூறியிருப்பதன் பிரகாரமாக கிறிஸ்துவ கிறிஸ்துவானவர் தேவனுடைய தன்மையை என்ன சிலர் வெளிப்படுத்துகிறார் எபிரேயர் வந்து மூன்றில பார்க்கும் பொழுதும் முழு தேவனுடைய தன்மையை முழுவதுமாக வெளிக்காட்டும் உருவமாக அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர் தேவனுடைய எண்ணத்தையும் எண்ணத்தை கேட்கவும் அவரது குணத்தை பார்க்கவும் சிலர் உதவுகிறார் அது மாத்திரமல்ல தேவனுடைய இயேசு ஏன் தனித்துவமான வகையில் பிதாவை வெளிப்படுத்த என்று பார்க்கும் பொழுது மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்க காயிரும் என்னன்னால் மத்தையு பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது பிதாவை தவிர வேறொருவனும் குமாரனே அறியான் குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது பிதாவாகிய தேவனுக்கும் தமக்கும் இடையே உள்ள உறவை தேவன் என்ன சொல்றார் வே இயேசு வே வேறு வழிகளிலும் வேறு சில வழிகளிலும் இயேசு சொல்லி இருக்கிறார் எப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வருஷத்துல என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார் நானும் கிரியை செய்து வருகிறேன் தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ அதே பிதா குமாரனும் செய்து வருகிறதாக நாம் பார்க்கிறோம் இன்னொரு இடத்துல சொல்றாரு நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் நானே வழியும் சத்தியும் ஜீவனமாயிருக்கிறேன் என்ன இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் என்று பார்க்கிறோம் தேவன் தனது குமாரனை அனுப்பி அவர் செய்தது போல தானும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம் அது மாத்திரமல்ல இயேசு தம்மை தேவ நாமத்தின் அடிப்படையிலும் விவரித்திருக்கிறார் என்னவெல்லாம் என்ன விதமெல்லாம் விவரித்திருக்கிறது என்று அநேக வசனங்களிலே தேவன் இயேசு கிறிஸ்துவ குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும் என்ன என்று பார்க்கும் பொழுது யாத்ரா மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே நீங்க பார்க்கும் பொழுது இருக்கிறவராகவே இருக்கிறேன் அடுத்ததாக பார்க்கும் பொழுது யோவான் ஆறாவது இந்த அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே என்ன சொல்கிறார் ஜீவ அப்பம் நானே யோவான் எட்டு பன்னெண்டாவது வசனத்திலே பார்க்கும் பொழுது நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் நானே நல்ல மேய்ப்பன் யோவான் பதினொன்னு இருபத்தி ஐந்துல பார்க்கும் பொழுது நானே உயிர்த்தெழுதிலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் நான் பிதாவிலும் பிதா என்றிலும் இருக்கிறோம் ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னே நான் இருக்கிறேன் இதெல்லாம் நமக்கு உதாரணத்துமாக கொடுக்கப்பட்டிருந்தது தேவர் நாமத்தின் அடிப்படையிலே இயேசு தம்மை இணைச்சனர் விவரித்திருக்கிறார் அதர்சனமான தேவனின் தர்சுரூபம் மூலமாக தேவன் என்னென்ன காரியங்களை நமக்கு படித்து கொடுக்கிறான்னு பார்க்கும் பொழுது காண்பதற்கு அதரிசனமான தேவனை நாம் காண்பதற்கு இயேசு எனச்சினார் திறன் அளிக்கிறார் அவருடைய தன்மையை முழுவதுமாக வெளி வெளிக்காட்டும் ஒரு உருவமாக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது நல்ல ஒரு அருமையான பாடத்தை தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் எல்லாமே அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகிறது ஏசு கிறிஸ்துவை பற்றி விழாவாரியாகவும் நுணுக்கமான அறிக்கைகளை ஒன்றுதான் நம்ம இந்த வாரத்தில் என்ன செய்யறோம் பார்க்க போகிறோம் முழுமையாக பார்க்க போகிறோம் பாவ மீட்பு வந்து நமக்கு உண்டாயிருக்கிறது யார் மூலமாக தேவனுடைய நமது நாம் சிருஷ்டிகரும் தேவனுமான இயேசுலதான் அவருக்குள் தான் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது அவரே நமக்கு நாம் மீட்பு காணவற்றை செய்கிறார் செய்தார் ஆகவே விசுவாசமானது அவர் மேல நாம் வைக்க வேண்டும் வைக்கும் பொழுது இருளின் ராஜ்யத்திலிருந்து அவருடைய பிரியமான குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள செல்ல கொண்டு செல்லப்படுகிறோம் இருளின் ராஜ்யத்திலே யார் அழுகை செய்கிறான்னு பார்க்கும் பொழுது சாத்தானவன் தான் அவனுடைய அதிகாரத்தின் கீழாக வைத்து வழியுறுத்துவதற்கு முயற்சி செய்கிறான் ஆனால் யாரு கொண்டு நமக்கு மீட்பு என்று பார்க்கும் பொழுது ஏசு கிறிஸ்துவாலே அன்றி வேறொருவாரும் இல்லை இவனுக்குள்ளாக அவர் நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார் அவர் மூலமாக நாம் தேவனுக்குள் வழிநடத்தப்படுகிறோம் ரட்சிக்கப்படுவதற்கு அவர் மூல காரணமாக இருக்கிறார் நாம் மாவரும் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் பவுலாரும் அதுக்காக விசேஷமாக ஜெபித்து கொண்டிருக்கிறார் விசுவாச பிள்ளைகள் ஆவிலே பலன் கொள்ள வேண்டும் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறதே நாம் இந்த பாடத்திலே கற்றுக்கொள்கிறோம் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய சாயலை உடையவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது அவர் மே அவருடைய பிரதான தன்மை நம்மளிலே வெளிப்பட வேண்டும் ஆகவே தேவனுக்கு நாம் தேவனை குறித்ததான காரியங்களை நாம் அதிகமாக இந்த பாடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம் தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக ஆமைய